சற்று முன்பு கோபாலபுர குடும்பத்தில் மோதல் போக்குகள் அப்படின்றது வெடித்தது. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலையும் காணொலியையும் பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்க கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நியூ வியூவரா இருப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. நியூ வியூவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. குறிப்பா கோபாலபுர குடும்பத்தின் கொத்தடிமைகள் தான் திமுகவினர் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் விமர்சன பார்வைகள் காலப்போக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா பேசுவது உண்டு. ஓகேங்களா? கோபாலபுர குடும்பம் என்பது ஒரு அடிமை, என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், அவர்களுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய கூட்டங்கள் இங்கு இருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு விமர்சனங்கள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கப்படுவது வழக்கமாகவும் வாடிக்கையாகவும் ஆகிவிட்ட ஒரு சூழ்நிலையிலே ஐபிஎல் மேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பங்கள் ரெண்டு பட்டு தான் இருக்குது. அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கலாநிதி மாறனுடைய மகன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். யாரு அப்படின்னு சொல்லிட்டு கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், உதயநிதி, நிதியிலே வந்து பாருங்க கலாநிதி, உதயநிதி, தயாநிதி, பார்த்துக்கோங்க எப்படி வந்து பேர் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கோபாலபுர குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான மோதல் போக்குகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்க வாய்ப்பு வந்து இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அரசியலே அனைத்திற்கும் வந்து காரணம் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் அப்படின்றது நமக்கு வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே திமுகவில் உண்மையில குடும்ப அரசியல் என்பது ரொம்ப தலை தோங்கி விட்டதா அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. சில விதமான குடும்பங்கள், சில விதமான குடும்பத்தை சார்ந்த அரசியல்கள் எடுபடுவது கிடையாது. ஒரு முறை அழிஞ்சிட்டாங்கன்னா அதோட தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சதாகத்தான் வரலாறு. ஆனால் திமுகவில் அந்த ஸ்டென்ட் அப்படின்றது மாறி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கோபாலபுர குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா மோதல் போக்குகள் அப்படின்றது தொடர்ந்து முடிவதற்கு வாய்ப்புகள் என்பது இப்போதைக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிறைய மாற்றம் சார்ந்த அரசியல்கள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நடைபெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக கோபாலபுர குடும்பத்திலேயே நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. நீங்கள் திரையில பார்ப்பீங்க குடும்பத்தோடு வந்து இருக்கக்கூடிய காட்சிகள். கலைஞர் எப்போது இறந்தாரோ அப்போதே மு க அழகிரி, பிரிந்த மு க அழகிரி மீண்டும் வந்து ஒன்று சேர்ந்து விட்டார். அது அனைவருக்கும் தெரியும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தற்போது என்ன நடக்க போகுது, அதாவது யாருக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற டாபிக் மஸ்ட் இம்பார்ட்டண்டா இங்கு பார்க்கப்படுது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.